ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய ஈவினிங் ரொட்டீன் இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. எப்பயுமே வந்து பூ போட்டு அதை ரெடியாக எடுத்து வச்சுருவேன். கொஞ்சம் மல்லிகைப்பூவும் அதில் தூவி விட்டுறலாம். ஒரு பத்தி இல்லை நம்மகிட்ட வந்து சாம்பிராணி இருக்குது அப்படின்னா ஈவினிங் டைமில் வந்து பொருத்தி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். வீடும் வந்து ஒரு மங்களகரமாக சூப்பராக இருக்கும். எப்பயுமே நான் இதை வந்து ஈவினிங் வந்து நான் வந்து இதை செஞ்சுருவேன். இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சு பூரி வந்து வச்சாச்சு. ஸோ அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி நம்ம ஹஸ்பண்டோ இல் ஹஸ்பண்டுக்குள்ளேயோ இல்லாட்டா ஃபேமிலிக்குள்ளேயோ ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா நம்மளுக்குள்ளேயே வந்து பேசி முடிச்சிடணும். இப்போ ஹஸ்பண்டுக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை ஆகுது அப்படின்னா நம்மளே பேசி முடிச்சிடணும். இப்போ இன்னொருத்தவங்கள வந்து அதுக்குன்னு நம்ம கூப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், பிரச்சனைகள் வந்து பெருசாகுமே தவிர அது வந்து கம்மியாகாது. மூணாவது மனுஷங்க எப்பயுமே நம்மளோட லைஃப்பில் வந்து இன்டரப்ட் ஆகவே கூடாது. அப்படி இன்டரப்ட் ஆனாலே நம்மளோட லைஃப் வந்து அதோ கதி தான். ஸோ அந்த லெவலுக்கு இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே நம்ம லைஃப் வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம ரன் பண்ணிடலாம். இது ஹஸ்பண்டுன்னு கிடையாது, நம்ம ஃபேமிலிக்குள்ளேயும் சரி, நம்ம பேரண்ட்டு, நம்மளோட கூட பிறந்த சிஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இப்படி நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமுமே வந்து கிடையாது. இது ஓரளவுக்கு வந்து நான் அதை தான் நான் ட்ரை பண்ணுறேன். இன்ன வரைக்கும் ப்ராப்ளமே இல் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வந்து நம்ம ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் வந்து குருமாவும் செஞ்சு முடிச்சாச்சு, சைடு பை சைடு. ஸோ பூரிக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குருமா எடுத்து வச்சாச்சு, பூரியும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் இன்றைக்கி நைட்டு வந்து சூப்பரான ஒரு சப்பாத்தி இது பூரியும் பூரிக்கு ஏற்ற குருமாவும் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for watch.